எக்கு தப்பா சிக்கிய தமன்னா, தேடி வந்த சம்மன். தமிழ் திரையுலகில் பிரபலமான நடிகைகளில் கவர்ச்சியாகவும் குணச்சித்திர கதாபாத்திரத்திலும் நடித்து பெயர் பெற்ற நடிகையான தமன்னா கடந்த 2005 சன்சார் ரோஷன் செஹாரா என்ற இந்தி திரைப்படத்தின் மூலம் திரையில் அறிமுகமானார். பின்னர் டோலிவுட்டில் கல்லூரி திரைப்படத்தில் நடித்த தமன்னா அனைவராலும் கவனிக்கப்பெற்றவராக விளங்கினார். பின்னர் அஜித், விஜய் போன்ற முன்னணி நடிகர்களுடன் நடித்தார். தற்போது தமிழ், தெலுங்கு மற்றும் பாலிவுட் படங்களில் நடிகை தமன்னா பிஸியாக நடித்து வருகிறார். இந்த நிலையில் சட்டவிரோதமாக IPL போட்டிகளை ஒளிபரப்பிய flairplay செயலியை விளம்பரப்படுத்திய விவகாரத்தில் வரும் 29ஆம் தேதி நேரில் ஆஜராக உத்தரவிட்டு மகாராஷ்டிரா சைபர் கிரைம் போலீசார் சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள். செயலி விளம்பரத்தில் நடித்த நடிகை தமன்னா விசாரணை வளையத்தில் தற்போது வசமாக சிக்கியிருக்கிறார். இந்த சம்பவம் சினிமா திரை உலகில் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. IPL T20 over cricket தொடர் கடந்த 2008ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வரும் இந்த தொடரின் 17வது சீசன் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. IPL போட்டிகளுக்கு உலகளவில் ரசிகர்கள் இருப்பதால் அதன் டிஜிட்டல் மற்றும் தொலைக்காட்சி ஒளிபரப்பு உரிமையை கைப்பற்ற பல்வேறு நிறுவனங்கள் இடையே கடும் போட்டி நிலவி வந்தது. அந்த வகையில் கடந்த 2023ஆம் ஆண்டு IPL digital ஒளிபரப்பு உரிமையை வியாகாம் நிறுவனம் வாங்கியது. வியாகாம் நிறுவனம் தங்களது ஜியோ சினிமா செயலியில் கடந்த 2 ஆண்டுகளாக இலவசமாக IPL போட்டிகளை ஒளிபரப்பி வருகிறது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு flairplay என்கின்ற சூதாட்ட செயலியில் IPL போட்டிகள் நேரலையில் ஒளிபரப்பப்பட்டன. தங்களின் உரிமை பெறாமல் சட்டவிரோதமாக flairplay செயலியில் IPL போட்டிகள் ஒளிபரப்பாவதை அறிந்த வியாகாம் நிறுவனம் சம்பந்தப்பட்ட செயலி மீது வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு தொடர்பான விசாரணையில் ஏற்கனவே சிலர் கைதாகி இருக்கும் நிலையில் தற்போது நடிகை தமன்னாவும் இந்த வழக்கில் விசாரணை வளையத்திற்குள் சிக்கியிருக்கிறார். flairplay செயலியை விளம்பரப்படுத்திய காரணத்தினால் அவரிடமும் விசாரணை நடத்த முடிவெடுத்த மகாராஷ்டிரா சைபர் கிரைம் போலீசார் அவருக்கு நேரில் ஆஜராகும்படி சம்மன் அனுப்பியுள்ளது. அதன்படி தமன்னா ஏப்ரல் 29ஆம் தேதி ஆஜராக வேண்டும் என அந்த சம்மனில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்போது நடிகை தமன்னாவுக்கு மகாராஷ்டிரா சைபர் கிரைம் போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். நடிகை தமன்னாவுக்கு சம்மன் அனுப்பப்பட்ட சம்பவம் திரை உலகினரிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு முன் இந்த செயலியின் விளம்பரத்தில் நடித்த நடிகர் சஞ்சய் தத்துக்கும் கடந்த வாரம் சம்மன் அனுப்பப்பட்டது. ஆனால் அவர் விசாரணைக்கு ஆஜராகவில்லை. இந்தியாவில் இல்லாத காரணத்தினால் தன்னால் ஆஜராக முடியவில்லை என சஞ்சய் தத் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் நடிகை தமன்னாவுக்கும் தற்போது சம்மன் அனுப்பப்பட்டிருப்பதால் இவரும் ஆஜராவாரா இல்லை டிமிக்கி கொடுக்க போகிறாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.